தம்பி விக்னேஷ் அவர்களே, இந்த விழாவிலே முன்னிலை வைத்திருக்கக்கூடிய அருமையண்ணன் முருகன் அவர்களே, பகுதிச் செயலாளர் முருகன் அவர்களே, இந்த வீர விள வணக்க நாள் பொதுக்கூட்டத்தை சிறப்பு செய்ய வருகை தந்திருக்கக்கூடிய நெல்லை சீமையினுடைய கொள்கை பரப்பு செயலராக இருந்து கழகத்திற்கு உறுதுணையாக இருந்து தூத்துக்குடி முத்துநகருக்கு வருகை தந்திருக்கக்கூடிய அருமையண்ணன் சுதா கே பரமசிவம் அவர்களே, தூத்துக்குடி தெற்கு மாவட்டத்தினுடைய அனைத்து நிர்வாகிகளையும் கட்டுக்கோப்பாக வளர்த்து கழகத்தினுடைய அடிமட்ட தொண்டர் முதல் பொதுமக்கள் அனைவருக்கும் நல்ல பெயரை பெற்றுத்தந்து மக்களுடைய வளர்ச்சிக்கும் கழகத்தினுடைய வளர்ச்சிக்கும் என்றும் என்றென்றும் பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய கழகத்தின் உயிர் மூச்சாக இருந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா, அதே வழியில் இன்னைக்கு எடப்பாடியார் அவர்களுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக இருந்து கழகத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிற பாசத்திற்குரிய மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் அண்ணாச்சி அவர்களே, இந்த மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய கழகத்தினுடைய மாவட்ட நிர்வாகிகளே, சிறப்புரை ஆற்றியிருக்கக்கூடிய திண்டுக்கலுடைய குணசேகரன் அவர்களே, வருகை தந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய கழகத்தினுடைய அனைத்து முன்னோடிகளே, உங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, வீரநாள் பொதுக்கூட்டம் என்பது இங்கே நம் மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய தலைவர்கள் பேசியதை போல பல்வேறு காலகட்டங்களிலே இந்த மொழியை காப்பதற்காக சுதந்திரத்துக்கு முன்பே கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழிலே இந்தி திணிப்பு என்கிற ஒரு செய்தியெல்லாம் வந்தபோது மக்கள் திரண்டெழுந்து அந்த போராட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல கூட ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி எட்டு பேர் கைது செய்யப்பட்டு அந்த போராட்டம் அப்போது நிறுத்தப்பட்டிருக்கிறது. அதன் பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது முதல் ஐம்பதுலையும் வரைய அந்த போராட்டங்கள் பல்வேறு வடிவுகளிலே மக்களால் எதிர்க்கப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சிலே காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே பெரிய அளவிலே இந்தியை கொண்டு வரும்போது மதுரையிலே நடந்த பெரிய போராட்டம் இதே தினமான ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி கலவரமாக வந்து சுமார் எழுபது பேர் மாண்டு உயிர் நீத்த அந்த தினத்தை புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஒரு வீர வணக்க நாள் பொதுக்கூட்டமாக அறிவித்து இன்று வரை நாம் அதை நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த மொழியை காக்க, நம்முடைய தமிழை காக்க உயிர் நீத்த அந்த தியாகிகளுக்கு அண்ணாச்சி தலைமையிலே இந்த தூத்துக்குடி தெற்கு மாவட்டம் மாண்புமிகு எடப்பாடி அவர்கள் ஆணைக்கிணங்க தன்னுடைய அஞ்சலியை இன்றைக்கு செலுத்தியது மட்டுமல்லாது அவர்களை என்றென்றும் நினைவு கூறும் வண்ணமாக இந்த மக்களுக்கு எடப்பாடியார் அவர்களுடைய ஆட்சியிலே செய்த சாதனைகளை மக்களுக்கு கொண்டு செல்லும் விதமாக இந்த கூட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். தூத்துக்குடியிலே நடந்த வெள்ளத்தை பற்றி அனைவரும் சொன்னார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலே தூத்துக்குடியிலே மாபெரும் வெள்ளம் வந்தது. நம்முடைய அண்ணாச்சி அவர்கள் அப்போது அமைச்சராக இருந்தார்கள்.
அண்ணன் நடராஜன் அவர்கள் இங்கு பேசும்போது அழகாக தெரிவித்தார்கள், தன்னுடைய சொந்த காசிலே எடப்பாடியார் அவர்கள் உத்தரவிட்டதுதான், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அம்மா உணவகங்கள் மூலமாக இலவசமாக உணவு வழங்க வேண்டும் என்று தெரிவித்தார்கள். ஆனால் கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து நாட்கள் தூத்துக்குடி மாவட்டத்திலே, தூத்துக்குடியிலே ஒன்பது, காயல்பட்டத்திலே ஒன்று, பத்து அம்மா உணவகங்களிலும் நாற்பது நாட்களும் உணவு வழங்கப்பட்டது. அந்த உணவுக்கான கட்டணத்தை செலுத்தியவர் பாசத்திற்குரிய அண்ணாச்சி அவர்கள். சுமார் கோடி ரூபாய் செலவிலே இன்னைக்கு திமுக ஆட்சியில் அப்படி கிடையாது, உங்களுக்கு தெரியும். வந்த நலத்திட்டங்கள் கூட தொண்டு நிறுவனங்களிடமிருந்து பெறப்பட்டு வழங்கப்பட்டது. சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர், அமைச்சர்களிடம் கொடுத்த அரிசிகள் எல்லாம் மக்களே வீடியோவில் போட்டிருக்கிறார்கள், ரேஷன் அரிசி என்று தெரிவித்தார். ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலே யாரும் எதிர்பாராத வகையிலே உலகமெங்கும் கொரோனா என்ற ஒரு நோய் வந்த போது கூட தன் உயிரையும் துச்சமென மதித்து மாண்புமிகு எடப்பாடியார் முதல் அண்ணாச்சி வரை அனைவரும் களத்திலே இருந்து ஒவ்வொரு பகுதிகளாக ஒவ்வொரு கிராமம் சென்று நலத்திட்ட உதவிகளை உதவி கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள் தொடர்ச்சியாக வழங்கி வந்தது எடப்பாடியார் அவர்களுடைய தலைமையிலான ஆட்சியிலே இருந்த நம்முடைய அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், கழக முன்னோடிகள். அதே போல இன்றைக்கும் இந்த மாபெரும் வெள்ளத்திலையும் நீங்க இன்னைக்கு நம்ம ஜிஹெச் போய் பாருங்க, வெளியே வந்து ஒரு ஃப்ளட் அப்படின்னு போட்டு ஒரு மூணு அடிக்கு கோடு போட்டு ஃப்ளட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு போட்டிருக்காங்க. இந்த இந்த பகுதியெல்லாம் வெள்ளம். இங்க பக்கத்துல கூட ஒரு ஸ்கேன் சென்டர் இருக்கு. இன்னைக்கு அந்த ஸ்கேன் சென்டர் முழுமையாக கோடிக்கணக்கான ரூபாய் இழப்பு ஏற்பட்டு, ஆனால் அறிவிக்கப்பட்ட இழப்பு இழப்பீட்டு தொகை எவ்வளவு? ஆறாயிரம் ரூபாய். சம்பிரதாயத்துக்கு அறிவிப்பதே இந்த தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்களுக்கு ஒரு அடிப்படை நோக்கமாக இருக்கிறது. லட்சக்கணக்கான நீங்க அண்ணாச்சி தொகுதியில போய் பாருங்க, அது கிட்டத்தட்ட அந்த தொகுதியே அழிந்த மாதிரி ஒரு நிலை. ஏரல் பகுதியை ஒட்டுமொத்தமாக அழிந்திருக்கு. கோடிக்கணக்கான ரூபாயை ஒவ்வொரு மக்களும் இழந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் பேரளவுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. உங்களை அனைவருக்கும் தெரியும், இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் வெள்ளத்திலே இருந்தீர்கள். ஓடோடி வந்து மறுநாளே மக்களுக்கு உதவி செய்து தன்னுடைய ஆதரவு கரத்தை நீட்டியவர் தான் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள். அவருடைய கரத்தை வலுப்படுத்தும் விதமாக தூத்துக்குடி மாவட்டத்திலே இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் பதினேழாம் தேதி தொட்டு ஜனவரி மாதம் மூணாம் தேதி வரை தினசரி உணவு மட்டுமல்ல நிவாரணப் பொருட்களை வழங்கியது அண்ணாச்சி தலைமையிலான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். நீங்க ஆளுங்கட்சியில் நீங்க எத்தனை இடத்துல சோறு பொங்கி போட்டாங்க நீங்க சொல்லுங்க பார்ப்போம். நிறைய பேர் கேட்டாங்க, மக்கள்கிட்ட நாங்கள் கொண்டு கொடுக்கும்போது கூட சொன்னாங்க, எங்களுக்கு ஏன் சாப்பாடு போட. ஆனா அந்த சாப்பாடை கூட மூணாம் தேதி வரைக்கும் வாங்கி சாப்பிட இருந்த சாப்பாடு கிடைக்காம இருந்த மக்கள் பல ஆயிரக்கணக்கான மக்கள் இன்றும் இன்னைக்கு மாப்பிளூரணி பகுதியில் போய் பாருங்கள், வெள்ளத்திலே இருக்கிறார்கள், சுகாதார சீர்கேட்டில் இருக்கிறார்கள். இப்படி கண்டுகொள்ளாத இந்த அரசை கண்டிக்கும் வகையிலும் இந்த உயிர் நம்மளுடைய மொழியை காக்க போராடிய நம்மளுடைய தியாகிகளை நினைவு கூறுவதிலும் மாணவர்களை எப்பொழுதுமே தன்னுடைய வருங்கால சந்ததிகளாக நினைத்துக் கொண்டிருக்க எடப்பாடியார் கரத்தை வலுப்படுத்தும் வகையிலே மாணவர்கள் பாதிக்கப்படும் போது கொரோனா பீரியடில் ஆல் பாஸ்ங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு எல்லா மாணவர்களையும் அவர்களுக்கு தன்னுடைய கரத்தை நீட்டி அவர்களை உயர்த்தியவர் எடப்பாடியார் அவர்கள். அதே போல மருத்துவக் கல்லூரி என்ற ஒரு எட்டாக்கனியை இன்றைக்கு அனைத்து சமுதாய மக்களும், கீழ் நிலையில் உள்ள மக்களும், வறுமை கோட்டிலே இருக்கக்கூடிய மக்களும் ஆண்டுதோறும் இன்றைக்கு சுமார் ஐநூறு அறுநூறு பேர் தேர்வு பெற்று மருத்துவ மாணவர்களாக ஆகிறார்கள் என்று சொன்னால் எடப்பாடியார் அவர்கள் கொண்டு வந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீத திட்டமான அந்த திட்டத்தை மாணவர்களுடைய வாழ்க்கையிலே ஒளியேற்றியவர் மாண்புமிகு எடப்பாடியார். அவருடைய நல்லாட்சி மீண்டும் வருவதற்கு நீங்கள் எல்லாம் இந்த நாளிலே உதவிக்கரம் நீட்ட வேண்டும் என்றும் ஆதரவாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வீர வணக்க நாள் பொதுக்கூட்டத்தை சிறப்பாக நடத்தி கொடுத்த அண்ணாச்சி அவர்களுக்கும் மாணவர் அணிக்கும் வாழ்த்துக்கள் தெரிவித்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.